இது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பூமி மணி நேரம் கொண்டாட்டம். ஒரு மணி நேரம் இருளில் மூழ்கிய சுவிஸ் நகரங்கள். கோத்தாட் சுரங்கப்பாதை முன் நிரம்பி வழியும் வாகனங்கள். அரசியல்வாதிகள் முன்வைத்த கோரிக்கை. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் முயற்சிக்கு சுவிஸ் அரசாங்கம் நிராகரிப்பு. புகலிடம் கோரும் ஆப்கானிஸ்தானியர்களை திருப்பி அனுப்ப சுவிட்சர்லாந்து திட்டம். சுவிட்சர்லாந்தில் பெண் மற்றும் குழந்தையின் சடலங்கள் மீட்பு, போலீசார் குவிப்பு. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் எம்என் புரூகே பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு தொகுதியொன்றில் ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் உயிரிழந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டனர். இந்த இருவரும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என குற்றவியல் ஆய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை வழக்கோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒரு ஆண் கைதானார். அவருக்கு எதிராக தற்போதைக்கு குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்பதால் அவர் குற்றமற்றவர் என கருதப்படுகிறார். லூசர்ன் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணையை தொடங்கியுள்ளனர். சட்ட மருத்துவ நிறுவனத்தில் இருந்தும் சூரிச் புலனாய்வு நிறுவனத்திலிருந்தும் சிறப்பு வல்லுநர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக மேலதிக தகவல்கள் தற்போதைக்கு வழங்க முடியாது. மேலும் தகவல்கள் கிடைக்கும் போது போலீசாரும் பொது வழக்கறிஞர் அலுவலகமும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிடுவார்கள் என கூறப்படுகிறது. மார்ச் 22, 2025 சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு சற்று முன்பு ஏற்பட்ட வாகன தீ விபத்துக்கு லாஹென் தீயணைப்பு துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்தது. சூரிச் நோக்கி நெடுஞ்சாலையில் 30 வயது நபர் ஒருவர் வாகனம் ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். லாஹென் வெளியேறும் இடத்தை அடைவதற்கு சற்று முன்பு தனது கார் மின்சாரம் துண்டிக்கப்படுவதை கவனித்தார். வெளியேறும் இடத்தில் அவசர பாதையில் காரை நிறுத்த முடிவு செய்தார். அவர் காரிலிருந்து இறங்கிய போது என்ஜின் பெட்டியிலிருந்து தீப்பிழம்புகள் வருவதை கண்டார். உடனடியாக அவசர எண்ணையும் அழைத்துள்ளார். லாஹெனிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் விரைவாக வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து மேலும் பரவுவதற்கு முன்பு அதை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை. தீயணைப்பு மற்றும் சுத்தம் செய்யும் முயற்சிகள் காரணமாக நெடுஞ்சாலை வெளியேறும் பாதை சுமார் 2 மணி நேரம் மூடப்பட வேண்டியிருந்தது. தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய சுவிஸ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இரவு நேரத்தில் லிச்சென்ஸ்டீன் தேசிய காவல்துறை 3 சந்தேக நபர்களை கைது செய்தது. அவர்களிடம் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள பந்தய சைக்கிள்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் கிராபர்டன் மாகாணத்தில் உள்ள சிசர்ஸில் உள்ள ஒரு பைக் கடையில் நடந்த கொள்ளை சம்பவத்தின் போது இந்த சைக்கிள்கள் திருடப்பட்டுள்ளன. வடூஸில் நள்ளிரவுக்கு பிறகு 3 ஆண்களுடன் ஒரு வேனை போலீசார் தடுத்து நிறுத்திய போது கைதுகள் நடந்தன. வாகனத்தை ஆய்வு செய்த வேளை பல உயர் ரக பந்தய சைக்கிள்கள் மீட்கப்பட்டன.
மேலும் விசாரணையில் சிசர்ஸில் உள்ள பைக் கடையிலிருந்து இந்த சைக்கிள்கள் திருடப்பட்டது உறுதியானது. 3 சந்தேக நபர்களும் உடனடியாக கைதாகினர். மேலும் திருடப்பட்ட பொருட்கள் அதிகாரிகளால் பாதுகாக்கப்பட்டன. இந்த வெற்றிகரமான கைது காவல்துறையினரின் கூர்மையான பார்வையுடன் கூடிய சோதனையின் விளைவாகும். இது திருடப்பட்ட பொருட்களை கண்டுபிடித்து சந்தேகிக்கப்படும் திருடர்களை பிடிக்க வழிவகுத்தது. சனிக்கிழமை மாலை துர்கவ் மாகாணத்தில் உள்ள குரூஸ்லிங்கனுக்கு அருகே உள்ள A7 motor பாதையில் 20 வயது ஓட்டுநர் ஒருவர் தனது காரை ஓட்டிச் சென்ற போது கட்டுப்பாட்டை இழந்தார். அவரது காரானது கிர்ஸ்பர்க் சுரங்கப்பாதையின் நுழைவாயிலில் கவிழ்ந்து பின்னர் மத்திய தடுப்பு சுவரில் பலமுறை மோதியது. இறுதியில் வாகனம் சுரங்கப்பாதையின் நடுவில் அதன் பக்கவாட்டில் நின்றது. விபத்தில் ஓட்டுநருக்கு மிதமான காயம் ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை துர்கவ் மாகாண காவல்துறையின் அறிக்கையின் பிரகாரம் அவசர மருத்துவ சேவைகள் அவரை சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு சென்றன. காருக்கு ஏற்பட்ட சேதமானது பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கூடுதலாக மோட்டார் பாதை உட்கட்டமைப்பு 300 மீட்டர் நீளத்துக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்தது. பழுது பார்க்கும் செலவுகளும் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகளில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்துக்கு வழிவகுத்த சூழ்நிலைகள் குறித்து அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் விடுமுறை நாட்களில் ஆயிரக்கணக்கான ஓட்டுநர்கள் ஆல்ப்ஸ் மலைகள் வழியாக பயணிப்பதால் கோத்தாட் சுரங்கப்பாதையின் முன் நீண்ட போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுகின்றன. இதனால் வாகன ஓட்டிகளுக்கான காத்திருப்பு நேரம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்கிறது. 2012 முதல் கோத்தாட்டில் போக்குவரத்து நெரிசலில் செலவிடும் மணி நேரங்களின் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளது. பெடரல் சாலைகள் அலுவலகத்தின் தரவுகளின்படி 2012 600 மணி நேர போக்குவரத்து நெரிசல்கள் இருந்தன. 9 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை இரட்டிப்பாகி 2022 வாக்கில் அது 1800 மணி நேரத்தை தாண்டியது. இந்த பிரச்சனையை தீர்க்கும் முயற்சியில் சுவிஸ் மக்கள் கட்சி தேசிய கவுன்சிலரும் போக்குவரத்து தொழில் முனைவோருமான பெஞ்சமின் கீசன் டன கூட்டாட்சி நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்துள்ளார். மேலும் 60 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து கோத்தாட் பாஸ் சாலை ஆண்டு முழுவதும் திறந்திருக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கிறார். தற்போது குளிர்கால மாதங்களில் சாலை மூடப்படும். பொதுவாக ஈஸ்டருக்கு பிறகுதான் மீண்டும் திறக்கப்படும். ஆண்டு முழுவதும் பயன்படுத்த சாலையை பாதுகாப்பாக மாற்ற குறிப்பிடத்தக்க உட்கட்டமைப்பு பணிகள் தேவைப்படும். இதில் பனிச்சரிவு தடைகள், பகுதி சாலை மூடுதல்கள் மற்றும் கூடுதல் இணைப்புகள் கட்டுதல் ஆகியவை அடங்கும். இந்த மேம்பாடுகளுக்கான மதிப்பிடப்பட்ட செலவு சுமார் 300 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஆகும். இந்த திட்டம் சுற்றுச்சூழல் மற்றும் ஆல்பைன் பாதுகாப்பு குழுக்களிடமிருந்து எதிர்ப்பை தூண்டியுள்ளது. முன்னர் ஆல்பைன் முன்முயற்சி என்று அழைக்கப்பட்ட ப்ரோ ஆல்ப்ஸ் அமைப்பு இந்த திட்டத்துடன் கடுமையாக உடன்படவில்லை. ப்ரோ ஆல்ப்ஸின் அரசியல் இயக்குநரான சில்வன் குனோஸின் கூற்றின்படி போக்குவரத்து கொள்கை, காலநிலை பாதுகாப்பு மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த திட்டம் சிக்கலானது. 1994 சுவிஸ் வாக்காளர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஆல்பைன் பாதுகாப்பு முன்முயற்சி ஆல்ப்ஸ் வழியாக சாலை போக்குவரத்து திறனை அதிகரிப்பதை தடை செய்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார்.
சுரங்கப்பாதையில் போக்குவரத்து நெரிசலை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது குறித்த விவாதம் நடந்து வருகிறது. இருதரப்பிலும் வலுவான வாதங்கள் இருக்கின்றன. இந்த தீர்மானத்தை ஆதரிப்பவர்கள் இதை காத்திருப்பு நேரத்தை குறைப்பதற்கான ஒரு நடைமுறை தீர்வாக கருதுகின்றனர். அதே நேரம் எதிர்ப்பாளர்கள் சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் சட்ட கட்டுப்பாடுகள் குறித்து கவலை கொண்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் போலவே காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சுற்றுச்சூழலுக்கான நடவடிக்கைகளை எடுக்க மக்களை ஊக்குவிக்கவும் பூமி மணி நேர பிரசாரம் ஏற்பாடு செய்யப்பட்டது. உலகளவில் இடம்பெறும் இந்த நிகழ்வில் நகரங்கள், வணிகங்கள் மற்றும் தனிநபர்கள் காலநிலை பாதுகாப்பின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் ஒரு அடையாள செயலாக ஒரு மணி நேரம் தங்கள் விளக்குகளை அணைக்குமாறு அழைப்பு விடுக்கின்றனர். இந்த ஆண்டு இந்த நிகழ்வு சனிக்கிழமை இரவு 8:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை இடம்பெற்றது. இந்த உலகளாவிய முயற்சியின் பின்னணியில் உள்ள உலகளாவிய இயற்கை நிதியம் வீட்டில் தங்கள் விளக்குகளை அணைத்து பங்கேற்க அனைவரையும் அழைத்தது. ஆற்றல் நுகர்வை குறைப்பதன் மற்றும் கிரகத்தை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் பற்றிய வலுவான செய்தி அனுப்புவது இந்த பிரசாரத்தின் நோக்கமாகும். சுவிட்சர்லாந்து முழுவதும் பல நகரங்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றன. Bern, Chiasso, Lenzburg, Lugano, Lucerne, Mendrisio, Morges மற்றும் மொன்ரிக்ஸ் ஆகிய நகரங்கள் பொது இடங்கள் மற்றும் அடையாளங்களில் விளக்குகளை அணைத்து பிரசாரத்தில் இணைந்தன. ஜெனீவாவில் இரவில் பொதுவாக ஒளிரும் பிரபலமான ஜெட் டியூ நீரூற்று இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இருளில் மூழ்கியது. நகரங்கள் மாத்திரமல்ல, வணிகங்களும் பூமி நேரத்தில் பங்கேற்றன. எடுத்துக்காட்டாக சூரிச்சில் உள்ள நகரத்தின் பிரபலமான சொகுசு ஹோட்டல்களில் ஒன்றான டோல்ட் கிராண்ட் ஹோட்டல் காலநிலை நடவடிக்கைக்கு ஆதரவளிக்கும் வகையில் ஒரு மணி நேரம் அதன் விளக்குகளை அணைத்தது. WWF இன் கூற்றின்படி பூமி நேரம் எப்போதும் இல்லாத அளவுக்கு முக்கியமானது. உலகம் அதன் வெப்பமான ஆண்டை மாத்திரமல்ல வெப்பமான தசாப்தத்தையும் அனுபவித்துள்ளது என்று அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியது. காலநிலை மாற்றம் வெப்பநிலை அதிகரிக்க காரணமாகிறது. மேலும் அதன் விளைவுகள் உலகளவில் அதிகமாக தெரிகின்றன. பெருங்கடல்கள் இப்போது எப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்பமாகி வருகின்றன. மேலும் தீவிர வானிலை நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்கின்றன. சுவிட்சர்லாந்தில் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை ஏற்கனவே காணலாம். கோடை காலம் வறண்டு வருவதால் நாடு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வரும் வெப்பமான நாட்களை அனுபவிக்கிறது. அதே நேரத்தில் மழைப்பொழிவு மேலும் தீவிரமாகிறது. இது வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு அபாயத்திற்கு வழிவகுக்கிறது. WWF மற்றும் பிற சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஆற்றலை சேமித்தல், பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல் மற்றும் கழிவுகளை குறைத்தல் போன்ற தனிப்பட்ட நடவடிக்கைகள் காலநிலை மாற்றத்தை குறைக்க உதவும் என்று வலியுறுத்துகின்றன. மக்கள் ஒரு பொதுவான காரணத்திற்காக ஒன்று சேரும் போது சிறிய செயல்கள் கூட மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நினைவூட்டுவதாக பூமி நேரம் செயற்படுகிறது. வெள்ளிக்கிழமை சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகையை 10 மில்லியனாக கட்டுப்படுத்தும் சுவிஸ் மக்கள் கட்சியின் முன்மொழிவுக்கு சுவிஸ் அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அத்தகைய கட்டுப்பாடு பொருளாதாரம், செழிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கும் என்று அரசாங்கம் எச்சரித்தது. நாட்டின் பொருளாதார வெற்றிக்கு குடியேற்றம் அவசியம் என்பதை வலியுறுத்தி சட்டம் இயற்றுபவர்கள் மற்றும் வாக்காளர்கள் திட்டத்தை நிராகரிக்குமாறு அது வலியுறுத்தியது. கட்டுப்பாடற்ற குடியேற்றம் உள்கட்டமைப்பை பாதிக்கிறது, வாடகைகளை உயர்த்துகிறது மற்றும் பொது போக்குவரத்தை அதிகரிக்கிறது என்று SVP வாதிடுகிறது. கட்சி 1,14,000க்கும் மேற்பட்ட கையொப்பங்களை சேகரித்தது.
சுவிட்சர்லாந்தின் நேரடி ஜனநாயக அமைப்பின் கீழ் தேசிய வாக்கெடுப்புக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறது. செப்டம்பர் 2024 நிலவரப்படி சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 9.03 மில்லியனாக இருந்தது. பல குடியேறிகள் வேலைக்கு வருகிறார்கள். ஏனென்றால் சுவிஸ் நிறுவனங்கள் உள்நாட்டில் போதுமான திறமையான தொழிலாளர்களை கண்டுபிடிக்க போராடுகின்றன. மக்கள் தொகை 10 மில்லியனை நெருங்கினால் குறிப்பாக புகலிடம் கோருவோர் மீது கடுமையான குடியேற்ற வரம்புகளை விதிக்க SVP விரும்புகிறது. ஆனால் இது அதிக தகுதி வாய்ந்த நிபுணர்களையும் தடுக்கும். வணிக குழுக்கள் குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவது நிறுவனங்களையும் பொருளாதார வளர்ச்சியையும் பாதிக்கும் என்று எச்சரிக்கின்றன. போட்டித்தன்மையுடன் இருக்க சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு தொழிலாளர்களை நம்பியுள்ளது என்றும் அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. கூடுதலாக கடுமையான குடியேற்ற வரம்புகள் மக்களின் சுதந்திரமான நடமாட்டம் குறித்த ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சுவிட்சர்லாந்தின் ஒப்பந்தத்தை மீறக்கூடும். டிசம்பரில் சுவிட்சர்லாந்து தற்காலிக குடியேற்ற கட்டுப்பாடுகளை அனுமதிக்கும் ஒரு ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தியது. அதே நேரத்தில் நிலையான பணியாளர்களை உறுதி செய்தது. இந்த திட்டம் இப்போது விவாதத்திற்காக பாராளுமன்றத்திற்கு செல்கிறது. அதைத் தொடர்ந்து தேசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. எனினும் இன்னும் திகதி நிர்ணயிக்கப்படவில்லை. சுவிட்சர்லாந்து ஆப்கானிய ஆண்களுக்கான புகலிடக் கொள்கையை மாற்றியமைப்பது தொடர்கிறது. புகலிட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட தனிமையான ஆண்கள் இப்போது சில நிபந்தனைகளின் கீழ் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்படலாம் என்று இடம்பெயர்வுக்கான மாநில செயலகம் வியாழன் அன்று அறிவித்தது. பாதுகாப்பு நிலைமை காரணமாக ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்படுவது பொதுவாக நியாயமற்றது என்று சுவிட்சர்லாந்து முன்பு கருதியதால் இது கொள்கையில் ஒரு மாற்றத்தை குறிக்கிறது. ஆப்கானிஸ்தானின் நிலைமை குறித்த புதிய பகுப்பாய்வுகளின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் 2021 தாலிபான்கள் கட்டுப்பாட்டை எடுத்ததிலிருந்து பாதுகாப்பு கணிசமாக மேம்பட்டுள்ளது. பொருளாதார நிலைமையும் சிறிது முன்னேற்றம் கண்டுள்ளது. எனினும் தாலிபான் தலைமையிலான மாநிலத்துக்கு நாடு கடத்தப்படுவது பொதுவாக நியாயமற்றது என்று சுவிஸ் அதிகாரிகள் இன்னும் கருதுகின்றனர். இருப்பினும் பாதிக்கப்படக்கூடியதாக கருதப்படாத ஆண்களுக்கு விதி விலக்குகள் செய்யப்படலாம். நாடு கடத்தலுக்கு தகுதி பெற நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர் பல நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர் சுவிட்சர்லாந்தில் குடும்பம் இல்லாத ஒற்றை வயது வந்த ஆணாக இருக்க வேண்டும். அவர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அத்துடன் ஆப்கானிஸ்தானில் உறவினர்கள் அல்லது தொடர்புகளின் நிலையான வலையமைப்பை கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் திரும்பியதும் சமூக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அவரை ஆதரிக்க முடியும். அத்தகைய ஆதரவு இல்லாமல் நாடு கடத்தல் செயல்படுத்தப்படாது. இந்த கொள்கையினால் பெண்கள், குடும்பங்கள், சிறார் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களின் புகலிட விண்ணப்பங்கள் மறுக்கப்பட்டு டப்ளின் ஒப்பந்தத்தின் கீழ் வேறு எந்த ஐரோப்பிய நாடும் அவர்களின் புகலிட செயல்முறைக்கு பொறுப்பேற்கவில்லை என்றால் அவர்களுக்கு பொதுவாக சுவிட்சர்லாந்தில் தற்காலிக அனுமதி வழங்கப்படும். புதிய கொள்கை மனிதாபிமான கருத்தாய்வுகளுடன் இடம்பெயர்வு கட்டுப்பாட்டை சமநிலைப்படுத்த சுவிட்சர்லாந்தின் முயற்சிகளை பிரதிபலிக்கிறது. இருந்தாலும் மனித உரிமைகள் மற்றும் தாலிபான் ஆட்சியின் கீழ் ஆப்கானிஸ்தானின் நிலைமை குறித்த கவலைகள் தொடர்ந்து இருப்பதால் இது விவாதத்தை தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.